வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வீடியோ வெளியிடும் நாள் 1 அக்டோபர் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் கடன் வேளச்சேரி கிளை கொடுத்தது. அடுக்குமாடிங்க ஏலத்துக்கு வந்திருக்குது. அடுக்குமாடி எண் 304, கட்டப்பட்ட பகுதி 1705 சதுரடி, மூணாவது தளம், தேர்ட் ஃப்ளோர், டவர் 1. திருப்பி சொல்கிறேன், அடுக்குமாடி எண் 304, கட்டப்பட்ட பகுதி 1705, மூணாவது தளம், டவர் 1, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. அப்பார்ட்மெண்ட் பேர் வந்து தி வில்லேஜ், காலவாக்கம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட்படுக்க பேசி 79 லட்சம் ரூபாய். ஏல தேதி 23 அக்டோபர் 2024 காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். சாவி பேங்க்ல இருக்குது. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், 2வது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், 2வது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொலைபேசி 044 28 50 20 43. இன்னொரு ஃபோன் நம்பர் வந்து 044 28 50 20 10. தொலைபேசி 044 2850 2043. மற்றொரு எண் 044 2850 2010. மொபைல் 9840037314, 9840037314. அலுவலக நேரத்தில் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள், வேலை நாட்களில் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி லீவு நாளெல்லாம் கான்டாக்ட் பண்ணாதீங்க. அலுவலக ஆஃபீஸ் டைமிங்கை தவிர வேறு எந்த நேரத்துலையும் கான்டாக்ட் பண்ணாதீங்க. அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும். அதில் எந்த வீடியோ உங்களுக்கு வேணுமோ அதை பார்த்து செலக்ட் பண்ணி பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.